ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் எவ்வளோ தான் Shelf இருந்தாலும் ஆனால் வைக்கிறதுக்கு இடமே பத்தாது. அந்த கவலை இனிமே தேவையில்ல. வாட்டர் பாட்டிலை வச்சு இன்றைக்கி ஃபைவ் ஆர்கனைசர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்ற மாதிரி அந்த வாட்டர் பாட்டில் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த ரேப்பரை வழக்கம் போல் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு கேப்பை வந்து கழட்டி வச்சுக்கோங்க. கழட்டி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரி பாகமாக இரண்டு பாகமாக அந்த வாட்டர் பாட்டில் வந்து பிரிச்சுக்கோங்க. அந்த டாப் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கத்தியை வந்துட்டு ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த டாப்பை வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சிசரை வச்சு இதே மாதிரி ரெண்டாக வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் கிடச்சிருச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிள் ஆர்கனைசர் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பேங்கில் வந்து வைப்போம். ஆனால் அது வந்து நான் என்ன தான் ஸ்டாண்டில் நீங்கள் வச்சாலும் ஒரு பேங்கிள் எடுக்கணும் அப்படின்னா எல்லா பேங்கிலையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பேங்கில் வேணுமோ அந்த பேங்கில் எதையுமே திரும்ப எடுக்காமல் உங்களுக்கு வேணுங்கிற பேங்கில் செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். டிசைனர் பேங்கிள் எந்த பேங்கிளாக இருந்தாலும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இடத்தையும் அடைக்காது. ஜஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பேங்கிள்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கேப்பை வந்து போட்டுட்டு இப்படி நிற்க வச்சுட்டிங்க அப்படின்னா போதும். வேணுன்றப்ப இந்த மாதிரி எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பேங்கிள்ஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு நாலஞ்சு டப்பா செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஆர்கனைசர். இடத்த அடைக்கவே அடைக்காது, ஷெல்ஃப் இல்லைன்னு கவலையும் வேண்டாம். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோடா பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏற்கனவே இது தலையை வந்து கொய்து வச்சிருக்கேன். எதுக்காகன்னு தெரியல, ஏதோ ஒரு ஆர்கனைசர் செஞ்சு வச்சிருக்கேன். ஓகே, நமக்கு தலை வந்து தேவையில்ல, அதனால அது அப்படியே இருக்கட்டும். இப்போ மறுபடியும் வந்துட்டு இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரெண்டாக கட் பண்ணாமல் ஒரே இடத்துல இந்த மாதிரி குட்டியாக ஒரு கேப் வர மாதிரி பார்த்து ஒரே இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்க போகிறோம். ரவுண்ட் ஷேப் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா பாட்டில், அந்த இடத்துல இருந்தால் நமக்கு தேவை. அந்த கோன் மாதிரி இருக்கிற பார்ட் வந்து நமக்கு தேவையில்லை, அதனால் அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புரியும். இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன ஸ்லிட்டை மட்டும் அதுலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டம்ளர் ஆர்கனைசர். அதாவது எல்லார் வீட்லேயுமே இந்த க்ராக்கரி யூனிட் அப்படின்னு ஷோ பீஸ்க்கு மட்டுமே ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசர் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே விழுந்தால் உடையவும் உடையாது, கீழே விழுவும் அப்படின்ற பயமும் இருக்காது. இதே மாதிரி நம்ம கிச்சன் டூரில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், நம்ம ஏற்கனவே ரெண்டு இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ ஒன்று குட்டியாக வந்துட்டு நிறைய டம்ளர்ஸ் வந்து குட்டி போட்ட காரணத்தினால இப்போ மறுபடியும் வந்துட்டு இன்னொரு எக்ஸ்ட்ராவாக ஒன்று செஞ்சு வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடத்த அடைக்காது, ரொம்பவே காம்பாக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் த்ரீ, அடுத்து டிப் என்னன்னு பார்க்கலாம். நன்னாரி சர்பத் அந்த பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எப்போதும் போல் வந்து ரேப்பரை ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ரேஷன் இறங்கிறதுக்காக கத்தியெல்லாம் எடுத்து வச்சேன். பட் ஆப்ரேஷன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்ன தான் பண்ணாலும் அந்த இதை உரிக்கவே முடியல. சரி ஓகே, நீ பாட்டுக்கு இரு, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டிக்கரை வந்து அப்படியே விட்டுட்டேன். பட் நீங்கள் உரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உரிச்சு நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூணு அக்கக்கான பார்ட்டாக நம்ம வந்து டிவைட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த கழுத்தோட ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடு மத்தியில் ஒன்று, அப்புறம் கீழே ஒரு போர்ஷன் அப்படின்ற மாதிரி மொத்தம் மூணாக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஏதாவது ட்ரேவோ மூடியோ பேப்பர் பிளேட்டோ இல்லை எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு பீஸ் எடுத்திருக்கேன். இந்த கார்டனுக்கு கீழே அந்த ஹேங்கிங் பாட்டில் இருக்கிற பிளேட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு மூடியை தூக்கி மேலே வைங்க, இன்னொரு மூடியை தூக்கி அடியில், அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் கேப், அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டில். அந்த பாட்டிலில் மூணாக வெட்டி இடையில ஒன்று ஒன்றா வந்து சொருகிட்டோம் அப்படின்னா நம்ம ஆர்கனைசர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இது வந்து மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபெவிக்விக் இல்லை வந்து க்ளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இதில் நம்ம என்னெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இயர்ரிங்ஸ் நிறையா வச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இயர்ரிங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மெடிசன் நிறைய பேர் சாப்பிடுவாங்கல்ல, மேலே ஃபுல்லாக வந்து சிரப் பாட்டில், கீழெல்லாம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா காலையிலேக்கு மதியத்துக்கு அந்த மாதிரி டேப்லெட் இருந்துச்சு அப்படின்னா டேப்லெட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சன்லேயே நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா பூண்டு வெங்காயம் அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பெரிய ட்ரேவாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மல்டி பர்பஸ் ஆர்கனைசரை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இடத்தையும் அடைக்காது, நிறையா திங்ஸை சேவ் பண்ண மாதிரியும் இருக்கும். Tip number four. அடுத்த டிப்புக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேஸ்ட் கார்ட்போர்ட் அட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கேலண்டர் அட்டை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குல்ல, அது சூப்பராக மாற்றுறதுக்காக அது மேலே வந்துட்டு ஒரு ஸ்டிக்கர் பேப்பர் வந்து போட்டு இது மாதிரி ஒட்டி கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா நாலு Water bottle நமக்கு தேவைப்படும் ஒரே சைஸில். இந்த பக்கத்து வீட்டிலலாம் ஏதாவது கிரகப்பிரவேசம் அப்படின்னா போகிறீங்க, மொய் வைக்கிறீங்க, நாலு பாட்டில் தூக்கிட்டு வரீங்க. தூக்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதை வந்து இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த வச்சு இந்த மாதிரி பென்சிலில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வழக்கம் போல் அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு ஓட்டைகள் வந்து தெரியும். அந்த ஓட்டைக்குள்ளே சைடாக வச்சு இந்த மாதிரி வாட்டர் கேனை இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே மூடி வேணும் அப்படின்னா நீங்கள் மூடி போட்டுக்கலாம். இல்லை மூடி வேணாம் அப்படின்னா இதுவே டைட்டாக தான் இருக்குது அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து மண்ணோ இல்லை தண்ணியோ ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். கீழே வந்துட்டு ஆடவே ஆடாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவைடர் டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டைம் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதிலே நீங்கள் மல்டி லேயர் ஸ்டாண்டு கூட பண்ணலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். ரெண்டு மூணு அடுக்கு கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராசரி ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி கிச்சன் தான், பட் வந்து அடுக்கி வைக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆன்லைன் ஆர்கனைசர் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த ஆர்கனைசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக காம்பேக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாட்டில் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பாட்டில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வழவழன்னு இருக்கிற அது மூஞ்சியில் நம்ம வந்துட்டு சொறி சொறியாக ஆக்க போகிறோம். கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் அங்கங்கே கருப்பு கருப்பாக வந்து கோடுகள் வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரண கொடூரமாக தான் இருக்குது. பட் இதுதான் ஆர்கனைசர். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பூன்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எங்கெங்கே தான் ஸ்பூன்லாம் இருக்குமோ தெரியாது. ஆனால் ஏகப்பட்ட ஸ்பூன் இருக்கும். நம்ம தேடுறப்ப தான் ஒரு ஸ்பூன் கூட கையில் கிடைக்காது. அது மாதிரி தான் இன்றைக்கி எனக்கும். அதனால் வீட்டில் இருக்கிற ஸ்பூன் எல்லாத்தையும் இதையும் நீங்கள் ஸ்பூனாக கால்குலேட் பண்ணி கணக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி ஸ்பூன் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு அப்படியே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்பூன் ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். வழக்கம் போல தான் அடியில் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும்னா கோலமாவோ இல்லை மணலோ நீங்கள் வந்துட்டு சும்மா ஒரு கால் அளவுக்கு மட்டும் கொட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக நம்மளோட ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.